குன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் கேரட் லோடு ஏற்றி வந்த லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் ஐயாசாமி வழங்க கேட்கலாம். ஐயாசாமி, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், உதகையிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லக்கூடிய மலைப்பாதையில் நாள்தோறும் ஏராளமான வாகனங்கள் சென்று வருகின்றன. குறிப்பாக உதகை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் அறுவடை செய்யப்படும் மலை காய்கறிகள் மேட்டுப்பாளையம் மண்டிகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அதுபோல் இன்று உதகை அருகே இருக்கக்கூடிய முள்ளிக்கோரை பகுதியில் இருந்து இந்த மேட்டுப்பாளையத்திற்கு ஒரு ஈச்சர் லாரியில் 4 டன் அளவிலான கேரட் லோடு ஏற்றிக்கொண்டு மலைப்பாதையில் லாரி சென்று கொண்டிருந்தது. அப்போது டேண்டி அருகே கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோரம் வந்த தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 4 டன் அளவிலான கேரட் மூட்டைகள் அப்படியே சாலையில் சிதறின. தொடர்ந்து இந்த பகுதியில் ஹைவே பெட்ரோல் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் மேட்டுப்பாளையத்தைச் சேர்ந்த ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவர் குன்னூர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். தொடர்ந்து அந்த சாலையில் விழுந்த லாரியில் இருந்த கேரட்டுகளை அந்த பகுதி பொதுமக்களே அந்த மூட்டைகளை இழுத்து சாலையில் வைத்து தற்போது இந்த லாரியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து மலைப்பாதையில் பயணிக்கக்கூடிய இது போன்ற கனரக வாகனங்கள் வேக கட்டுப்பாடோடு இயக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஸ்ரீராம்,
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஐயாசாமி.